தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் 6 இடங்கள் இருக்கு. அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப அறுபடை வீடுகளில் 5 மலைப்பகுதிகளும் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் திருச்செந்தூர் முருகன் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படையெடுத்து செல்லக்கூடிய படை வீரர்கள் தங்கும் இடம்தான் படை வீடு. அதன்படி சூரபத்மனை வதம் செய்வதற்காக தளபதி வீரவாகு உள்ளிட்ட படை வீரர்கள் தங்கியிருந்த இடம்தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். சூரபத்மன் என்னும் அரக்கனை ஐப்பசி மாத வளர்ப்பிறை சஷ்டி என்று தனது வைரவேல் கொண்டு வதம் செய்த தினம் கந்த சஷ்டி விழா சூரசம்காரம் என விமர்சையாக கொண்டாடப்படுது. சூரபத்மனை வெற்றி கொண்டதால் இங்கு கோவில் கொண்ட முருகப்பெருமான் ஜெயந்திநாதர் என அழைக்கப்படுவதாகவும் அதுவே பின்னால செந்தில்நாதர் எனவும் அறிவிருக்கு. அதே போல இந்த ஊர் திரு ஜெயந்திபுரம் என்பதில் இருந்து திருச்செந்தூர் என்றதாக சொல்லப்பட்டிருக்கு. சிலப்பதிகார குறிப்புகளின்படி இந்த கோவில் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருச்சீர் அலைவாய் என்று அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. முருகனின் இடது கையில தாமரை மலர் மற்றும் ஜடாய் முடி போல சிவயோகி போல காட்சி அளிக்கிறார். முருகனின் பின்புறம் இடது சுவரில் முருகன் பூஜை செய்ததாக சொல்லப்படும் லிங்கம் ஒன்று இருக்கு. அதற்கு முதல்ல பூஜைகள் செய்த பின்பு முருகப்பெருமானுக்கு பூஜைகள் நடக்கிறதாகவும் சொல்லப்படுது. சூரனை வதைத்த முருகன் 4 கைகளுடன் சிவபூஜை செய்து ஜடாமுடியுடன் தவ கோலத்துல இருக்கார். அவருடைய தவத்தை கலைத்து விடக்கூடாது என்பதற்காக அவருக்கென்று தனி பிரகாரம் கிடையாது. மூலவர் தெற்கு திசை நோக்கி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. கந்த சஷ்டி விழாவின் கடைசி நாளில் தங்கள் ஊர் பெண்கள் தெய்வானியை திருமணம் செய்வதற்காகவும் போர் முடிந்த முருகனின் உக்கிரத்தை குறைக்கும் விதமாகும் முருகன் மீது மஞ்சள் திருநீற்று விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சூரபத்மனை வென்றதன் நினைவாக இங்கிருக்கக்கூடிய ஆலயம் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. முருகனின் இப்படை வீட்டை திருச்சீர் அலைவாய் என்றழைக்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில திருச்செந்தூர் அமைந்திருப்பதால அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இத்துடன் திரு என்ற அடைமொழியுடன் அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அத்தோடு அலைவாய்ச்சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம் என பல பெயர்களில் அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கடந்தமும் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தினான். அவனுடைய கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சம் அடைந்திருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்று தன்னுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து 6 பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்காரு.
அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்திருக்காங்க. முருகப்பெருமானை தரிசிக்க இந்த இடத்தில் தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களுடைய வரலாற்றை அவர்களிடமிருந்து கேட்டறிந்திருக்காங்க. தனது படை தளபதியான வீரவாகுவ சூரபத்மன் தூதனுப்பினான். அழிவின் விளிம்பிலிருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்தான். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவருடைய கொடியில இடம் பிடித்து நட்பேறு பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று அவ்விடத்தில் தங்கிய முருகனுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதன் குறிக்கும் பெயரால் ஜெயந்திநாதர் என்றழைக்கப்பட்ட முருகப்பெருமானுடைய பெயர் மருவி செந்திநாதர் என்றும் திருஜெயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியிருக்கிறதாக சொல்லப்படுது. ஓம் எனும் வடிவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவில் 17ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டு 157 அடி உயரம் கொண்ட கோவிலின் கோபுரம் 9 தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. யாழ் மண்டபத்திற்கு மேலே 137 அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்காக 90 அடி நீளம், கிழக்கு நோக்கி மேற்காக 65 அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுர உச்சியின் மேற்புறம் 20 அடி அகலம் மற்றும் 49 அடி நீளம் கொண்டிருக்கு. கோபுரம் 9 தளங்களை கொண்டிருக்கு. கோபுரத்தின் உச்சியில 9 கலசங்கள் இருக்கு. இந்த திருக்கோவில் இருக்கக்கூடிய சண்முக விலாசம் எனும் மண்டபம் 120 அடி உயரமும் 60 அடி அகலமும் கொண்டு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த மண்டபத்தை 124 தூண்கள் தாங்கி நிற்கிறதாகவும் சொல்லப்படுது. கோவிலின் எதிர்புறம் 2 மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. மயில்களில் இரண்டில் முதலாவதாக இருப்பது இந்திரனும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனையும் குறிக்கிறது. நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனமாக இருக்காங்க. முருகப்பெருமான் இருவேறு தோற்றத்துல தனித்தனியே எழுந்தருளி அருள்பாலிப்பது இந்த திருக்கோவிலின் சிறப்பம்சம். தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும் கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்று இருவேறு வெவ்வேறு சன்னதியில் அருள் புரிஞ்சிருக்கிறதாக சொல்லப்படுது. சூரபத்மன் ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவருடைய வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலர வைத்து சிவபூஜை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானின் வலது கரத்துல தாமரை மலர் இருப்பது இன்றுமே நம்மால் காண முடியும். சிவயோகி போல தலையில ஜடாமகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது புறத்துல பின்புற சுவற்றுல ஒரு லிங்கம் இருக்கு. இந்த லிங்கத்திற்கு தீபாரதனை காட்டிய பிறகு முருகப்பெருமானுக்கு தீபாரதனை நடக்கிறதாகும். அதே போல சண்முகர் சன்னதியில் சுவாமிக்கு பின்புறத்துல லிங்கம் இருக்கு. சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால தீபாரதனை வெளிச்சத்துல மட்டுமே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த திருக்கோவிலில் எழுந்திருக்கக்கூடிய பாலசுப்ரமணிய சுவாமி பூஜைகளுக்கு பிறகு வெண்ணிற ஆடை சாத்துறாங்க. மற்றொரு சன்னதியில் இருக்கக்கூடிய சண்முகருக்கு பச்சை நிறம் கொண்ட ஆடை சாத்துறாங்க. உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். 100 கிலோ எடை கொண்ட இந்த மணி கோவில் கோபுரத்தில் 9வது அறையில் வைக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது.
இந்த திருக்கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என 4 உற்சவர்கள் இருக்காங்க. உற்சவரில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற திருப்பெயரும் இருக்கு. கோவிலில் இருக்கக்கூடிய மூலவருக்கு பின்பகுதியில் பாம்பரை என்ற சுரங்கப்பாதை வடிவமைக்கப்பட்டு இருக்கு. இங்கு செல்ல தனியாக கட்டணம் வசூலிக்கப்படுது. கட்டணம் செலுத்தி இங்கு சென்றால் முருகன் பூஜித்து வந்த பஞ்சலிங்கங்களை நம்ம தரிசிக்கலாம். இது தவிர முருகன் சன்னதிக்கு வலது புறத்துல பஞ்சலிங்க சன்னதி இருக்கு. திருச்செந்தூர்ல முருகன் சன்னதியின் மேற்கு திசையில ராஜகோபுரம் இருக்கு. முருகப்பெருமான் இந்த தலத்துல கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி தரதாகவும் சொல்லப்படுது. பொதுவாக கோவில்ல பிரதான கோபுரத்தை சுவாமிக்கு எதிரில் அமைப்பது வழக்கம். அதன்படி கிழக்கு திசையில ராஜகோபுரம் அமைந்திருக்க வேண்டும். அந்த பகுதியில கடல் இருப்பதால மேற்கு பகுதியில ராஜகோபுரம் கட்டப்பட்டிருக்கு. முருகப்பெருமான் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருக்கும் காரணத்தினால் திறக்கப்படாமல் எப்பொழுதுமே அடைக்கப்பட்டு இருக்கிறதாக சொல்லப்படுது. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு நடக்கக்கூடிய முருகன் தெய்வானை திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவுல ஒரு நாள் மட்டுமே இந்த ராஜகோபுரமானது திறக்கப்படும். சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தினை மாவு, வடை, அப்பம், பிட்டு மாவு, பால்கோவா, பருப்பு கஞ்சி, தோசை, தேன்குழல், அதிரசம் போன்றவை முருகனுக்கு மிகவும் பிடித்தமான உணவு அப்படின்னு சொல்லலாம். ஆதி காலத்துல இந்த திருத்தலம் மணற்குன்றுகள் சூழப்பட்டதாக அமைஞ்சிருக்கு. கால ஓட்டத்துல மணற்குன்றுகள் சிதைந்து பிரகாரமாக உருவாரி விட்டது. இன்றும் இந்த கோவில வடக்கு பகுதியில மணல் மேடு மதிலாக காட்சி அளிக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த திருக்கோவில்ல முருகனின் ஆலயத்திற்கு இடதுபுறத்துல வள்ளி குகை இருக்கு. குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த குகைக்கு எதிரில் இருக்கக்கூடிய சந்தன மலையில் தொட்டில் கட்டினார் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த கோவிலில் 24 அடி ஆழத்தை கொண்ட நாழி கிணறு இருக்கிறது. இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இந்த கிணற்றில் நீராடிய பின்னர் கடலில் குளிக்க வேண்டும் என்பது வழக்கமாக இருக்கு. சிவபெருமானின் அருளால் தோன்றிய முருகன் பிரணவ மந்திரத்தை பிரம்மாவுக்கே போதித்தவர். மகாவிஷ்ணுவின் அன்புக்குரியவராக முருகன் விளங்குவதால மும்மூர்த்திகளின் அருளை பெற்றவர். அது மட்டும் இல்லாமல் இதனை உணர்த்தும் விதமாக இந்த திருச்செந்தூர்ல ஆவணி மாசி மாத திருவிழா மும்மூர்த்திகளின் அம்சமாக முருகப்பெருமான் காட்சி தரதாக சொல்லப்படுது. சூரசம்ஹாரத்திற்கு பிறகு மகாதேவர் சன்னதிக்கு வரக்கூடிய ஜெயந்திநாதருக்கு ஒரு கண்ணாடி வைக்கப்படும். அந்த கண்ணாடியில தெரியும் பிம்மத்திற்கு அபிஷேகம் செய்யப்படுது. இந்த நிகழ்வினை சாயாபிஷேகம் என்று அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று கோவில் கொண்டதால குரு பகவானின் அருள் பெற விரும்புவோர் குரு திசையில இறைவனை வணங்கி பலன் பெறுகிறாங்க. ஜெயந்திநாதராக அருள் வழங்குவதால இங்கு முருகனை வணங்குவோருக்கு வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.